திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 221 கூடல் காண்டம் வரகுணனுக்கு சிவலோகம் காட்டிய படலம் பகுதி 23. மகா சிவலோகமான திருக்கயிலாயமானது இதிகாசங்களுள் ஒன்றான சிவரகசியத்தில் மிக விரிவாக வர்ணிக்கப்பட்டிருக்கின்றது. இதிகாசங்கள் என்பது ராமாயணம், மகாபாரதம் என்று அனைவருக்கும் தெரிந்த இரண்டு நூல்கள். சைவர்களுக்கு இவற்றோடு சேர்த்து மகா இதிகாசமாக சிவ ரகசியம் திகழ்கின்றது. அதிலே கைலாச வர்ணனம் விவரிக்கப்பட்டிருக்கின்றது. ஸ்கந்த பெருமான் ஜைகிஷ்வையருக்கு உபதேசித்தது இது. சிவபெருமான் வியாபகராக இருப்பினும் அவருக்கு ஸ்தானமாய் அநேக சிகரங்களோடு விளங்கும் கைலாசம் என்று ஒரு இடம் இருக்கின்றது. மகாமேருவே மகா கைலாசத்தின் எதிரில் ஒரு சிறிய அணு போன்று தோன்றும். கைலாசம் என்பது அடி முதல் சிகரம் வரை லட்சம் யோஜனை உயரம் உடையதாக, அதில் 7 குலாசலங்களும் 100 பிரகார கோபுரங்களும் இருக்கின்றன. பிரகாரத்திற்கு இடையில் கோட்டை, சமுத்திரங்களோடு கூடிய 7 துவீபங்கள் இருக்கின்றன. மகா கைலாசத்தின் காந்தியினால் ருத்ர விஷ்ணு பிரம்மர்களின் உலகமும் வியாபிக்கப்பட்டு இருக்கின்றது. சூரியேந்து அக்னி வாயுகளும் அந்த ஒளியில் அடக்கப்பட்டிருக்கின்றனர். 100 குலாச்சலங்கள் அற்புத நிறைந்த கோபுரங்கள் போன்று உன்னதமாகிய கொடுமுடிகளுடன் கூடி பிரகாரம் போன்று விளங்குகின்றன என்றெல்லாம் ஆரம்பித்து கைலாசத்தின் மிக விரிவான வர்ணனை காணப்படுகின்றது. பல அத்தியாயங்களில் கைலாசத்தின் பிராகார வர்ணனைகளும் அதிலே இருக்கின்ற மண்டபங்கள், அதிலே வசிப்பவர்கள் என்று மிக விரிவாக அருளப்பட்டிருக்கின்றது. இனி மற்றொரு இதிகாசமாகிய மகாபாரதத்திலே போருக்கு நடுவே ஸ்ரீ கிருஷ்ணரும் அர்ஜுனரும் கைலாச யாத்திரை மேற்கொண்ட அந்த வரலாறு நாம் எல்லோரும் நன்கு அறிந்த வரலாறு. இவ்வாறு வேதங்கள், ஆகமங்கள், இதிகாசங்கள், புராணங்களில் ஸ்ரீ மகா கைலாசம் மிக விரிவாக அருளப்பட்டிருக்கின்றது, போற்றப்பட்டிருக்கின்றது. திருமுறைகள் என்று எடுத்தோமே என்றால் திருநொடித்தான்மலை என்று போற்றப்படுகின்ற இந்த மகா கைலாசத்திற்கு பதிகங்கள் பல நம் அருளாளர்கள் அருளியிருக்கின்றார்கள். அதோடு ஒவ்வொரு திருமுறை திருப்பதிகங்களிலும் ஸ்ரீ கைலாச பதியான எம்பெருமான் போற்றப்பட்டிருக்கின்றார். திருக்கயிலாய ஞான உலா எம்பிரான் சேரமான் பெருமாள் நாயனாரால் அருளப்பட்டது. எம்பெருமாட்டி காரைக்கால் அம்மையார் புனித திருக்கயிலைக்கு எழுந்தருளிய திருவரலாறு, எம்பிரான் அப்பர் சுவாமிகள் திருக்கயிலை நோக்கி மேற்கொண்ட யாத்திரை, பெரிய புராண நிறைவிலே எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் சேரமான் பெருமாள் நாயனாரும் திருக்கயிலைக்கு எழுந்தருளிய திருவரலாறு என்றெல்லாம் மிக விரிவாக பெரிய புராணத்திலே நாம் பார்க்கின்றோம். பெரிய புராணம் அது திருமலை சிறப்பு என்ற பகுதியோடு ஆரம்பிக்கின்றது என்று பார்க்கின்றோம். கந்த புராணம் எவ்வாறு திரு கைலாச படலத்தில் ஆரம்பித்ததோ அதே போன்றே பெரிய புராணமும் திருமலை சருக்கம், அதிலே திருமலை சிறப்பு என்று ஆரம்பிக்கின்றது என்று நாம் பார்க்கின்றோம். பெரிய புராணத்திலே போற்றப்படுகின்ற நாயன்மார்களின் மகிமை இந்த உலகத்தில் இந்த உலக மக்களுக்கு தெரிவதற்கு ஹேத்துவாக திருமலையில் நிகழ்ந்த வரலாற்றோடு பெரிய புராணம் ஆரம்பிக்கின்றது என்று நாம் பார்க்கின்றோம். திருமலை என்று குறிப்பிட்டாலே அது திருக்கயிலாய மலையைத்தான் குறிக்கும். திருமலை என்பது முழுமுதல் கடவுளாகிய இறைவனார் எழுந்தருளிய தலைமை பற்றி அடைமொழியும் வேறு தனிப்பெயரும் இல்லாமல் திரு என்ற உயர்வு காட்டும் அடையோடு திருமலை என்று சொல்லப்படுகின்றது. திருக்கோயில் என்பது கோயில்களில் சிறந்து தலைமை பெற்ற தில்லையை சிதம்பரத்தை உணர்த்துவது போல திருமலை என்பது மலைகளில் சிறந்து தலைமை பெற்ற கயிலை மலையை உணர்த்துகின்றது. திருவளர் தாமரை என்ற திருக்கோவையாருக்கு பேராசிரியர் உரையருளும்போது திரு என்பதற்கு கண்டாரால் விரும்பப்படும் தன்மை நோக்கம் என்று அருளியிருக்கின்றாரே, அது இந்த மலைக்கு மிக பெரிதும் பொருத்தமுடையதாக இருக்கின்றது. இத்திருமலை கண்டார்க்கு இனிது விளங்கும் திருமலை. திருமலை என்பதற்கு வெள்ளிமலை என்று தக்கையாக பரணி உரை அமைந்திருக்கின்றது. அந்த திருக்கைலாச மலையானது பொன்னின் மேலே வெள்ளிய திருநீற்றை அணிந்தார் போல யாவர்க்கும் தனது தன்மையை இன்னதென்று அறிவதற்கு அரியதாயிருக்கின்ற சிவபெருமான் எக்காலத்தும் நீங்காமல் பொருந்தி இருக்கக்கூடிய ஸ்தானமாக இருப்பது கைலை என்கின்ற மிகப்பெரிய திருமலை ஆகும். வெள்ளியங்கிரி என்றும் ரஜதகிரி என்றும் பனி நிறைந்த மலை பனிமால் வரை என்றும் போற்றப்படுகின்றது. பனி மூடி இருக்கின்ற அந்த தன்மை என்பது இது இந்த திருக்கயிலாய மலை. இது அன்பின் நீர்மை உரைப்பு பெற்று தங்கும் இடம் என்பதை உணர்த்துகின்றது. இறைவனை இன்ன தன்மையன் என்று யாரும் அறிவதற்கு அரிய பெருமான் என்று திருமுறைகள் போற்றுகின்றன. இன்ன தன்மையன் என்று அறிய ஒண்ணா எம்மானை என்றும் யாவராயினும் அன்பரன்றி அரியொனா மலர்ச்சோதியான் என்றும் கனகக் குன்றத்து எழில் பெரும் சோதியை என்றும் பொன்னெடும் குன்றம் ஒன்று உண்டு கண்டீர் என்றெல்லாம் துதித்தருளியபடி பொன்மலையும் அந்த கயிலை வெண் சிகரமும் இறைவனின் திருவடிவமாகவே விளங்குவது. பொன்னொத்த மேனிமேல் வெண்ணீறு அணிந்து என்று எம்பெருமானை தேவாரம் போற்றுகின்றது. அதே போன்று திருக்கயிலை மலையும் பொன் மலை மேலே விளங்குகின்ற வெள்ளி மலையாக திருத்தோற்றம் அருளுகின்றது. எனவே இந்த திருமலையே சிவசாரூபமாக கொண்டு அதனுள்ளே சிவத்தை கண்டு வழிபடுவது ஸ்ரீமத் தெய்வச்சேக்கிழார் சுவாமிகள் நமக்கு காட்டுகின்ற அந்த தரிசனம். மதங்க ஆகமத்திலே போற்றப்படுகின்ற அந்த மகா கைலாசம் யாவர்க்கும் மேலாம் அளவில்லாத சீருடையவராகிய பெருமையுடைய சிவபெருமான் விரும்பி எழுந்தருளி என்றும் மன்னியிருக்கும் பேறு பெற்ற சிவலோகம் அது மகா கைலாசம். மூன்று உலகங்களும் நான்கு வேதங்களும் அளவில்லாத பெருந்தவம் செய்ததனால் நேரே கண்ணால் காணும்படி வந்து சேர்ந்த புண்ணியங்களானவை அனைத்தும் ஒன்று சேர்ந்து உருவெடுத்து நிலைத்தது போன்று இருப்பது அந்த மகா கைலாசம். சிவபெருமான் புண்ணிய மூர்த்தி, எனவே அவர் எழுந்தருளியிருப்பதால் அந்த திருமலையும் புண்ணிய சொரூபமுடையது. உயிர்களெல்லாம் பல உலகங்களிலே வாழ்ந்து தங்களது வினைகளை ஒழிக்க வேண்டியிருப்பதால் உயிர்கள் செய்கின்ற பசு புண்ணியத்தின் அனுபவம் மேல் உலகத்திலும் பாவங்களினுடைய அனுபவம் கீழ் உலகங்களிலும் செய்யப்பட்டு கழிந்தபின் உயிர்கள் நடு உலகமாகிய இந்த நில உலகத்திலே பிறந்து சிவபுண்ணியம் செய்து அந்த சிவபுண்ணியத்தின் காரணமாக முக்தி பெறுவார்கள் என்பது சகல சாஸ்திரங்களின் முடிந்த முடிவு. அப்படி இந்த பூலோகத்தில் இந்த நடு உலகத்தின் பயன் என்பது சிவபுண்ணியம். அந்த சிவபுண்ணியங்களின் பயனாய் நிற்பது திருக்கயிலை மலை. சிவபுண்ணியம் என்பது தவத்தினுக்கு உரிய செயல். புண்ணியத்தின் நிறம் வெண்மை. எனவே புண்ணியமே உருவெடுத்தால் போன்று இருப்பது மகா கைலாசம். சிவபுண்ணியத்தின் இடத்தில்தான் எம்பெருமான் வீற்றிருப்பார். அதே போன்று இத்திருமலையிலும் இறைவனார் வீற்றிருக்கின்றபடியினால் இத்திருமலைக்கு புண்ணிய திரட்சி என்ற நாமம் பொருந்துகின்றது. இந்த உலகங்களெல்லாம் ஒரு கொடி என்று வைத்து கொண்டால் இந்த கொடியிலே தழைத்து இருக்கின்ற பல இலைகளாக பல்வேறு சிவஸ்தலங்கள் இருக்க, உலகமாகிய இந்த கொடியின் உச்சியில் பூக்கும் வெள்ளை மலராக திருக்கயிலாய மலை விளங்குகின்றது. எனவே கொடியின் உச்சியிலே இருக்கின்ற வெள்ளை நிற அந்த மலரை அடைய விரும்புகின்ற ஒருவர் அதனை பூக்கின்ற கொடியை சார்ந்து அதை தழைத்து படரச் செய்து காத்து அதன்பின் முடிவில் எவ்வாறு அந்த பூவை பெறுவானோ அதே போன்று இந்த உயிர்களெல்லாம் தாங்கள் இறுதியிலே சேர வேண்டிய இடமாகிய அந்த சிவலோகமாகிய மகா கைலாச மலையை அடைய வேண்டும் என்று விரும்பினார். அந்த திருக்கைலாயத்தின் பிரதிநிதியாக இந்த உலகங்களிலே இருக்கின்ற பல்வேறு சிவஸ்தலங்களை தரிசித்து நிறைவிலே மகா சிவலோகமாகிய அந்த மகா கைலாசத்தை அடையலாம். எனவே கொடி போல உலகங்கள், தளிர் போல சிவஸ்தலங்கள், அதன் உச்சியிலே இருக்கின்ற மலர் போல திருக்கயிலை.
எனவே ஆத்மாக்கள் எல்லாம் இந்த உலகிலே செய்கின்ற எல்லா சிவ தர்மங்களும் சிவ புண்ணியங்களும் எல்லா சிவஸ்தல தரிசனங்களும் இந்த மகா கைலாசமான சிவலோகத்தை பெறுவதற்காகத்தான். அப்படிப்பட்ட அந்த மகா கைலாசத்திலே மேன்மை தரும் நான்கு வேதங்களினுடைய நாதமும் வித்யாதரர் முதலியோர்கள் இசைக்கின்ற கானங்களும் அவர்கள் வீணைகளிலே செய்கின்ற ஓசைகளும் மேகங்களும் யானை கூட்டங்களும் ஒன்றுக்கொன்று எதிராகச் செய்யும் முழக்கங்களும் குற்றமில்லாத சிறப்புடைய ஆகாய துந்துபிகளின் முழக்கங்களும் திருக்கைலாசம் எங்கும் நிறைந்திருக்கின்றன. அறவொலி ஆகமங்கள் அறிவாரறி தோத்திரங்கள் விரவிய வேத ஒலி விண்ணெல்லாம் வந்து வந்து எதிர்ந்திசைப்ப என்று திரு நொடித்தான்மலை எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் தேவாரம் ஓதுகின்றது. ஓது மறையோர் பிரிதுரைத்திடினும் ஓவா வேதமொழியால் ஒலி விளங்கி எழும் எங்கும் என்று திரு ஞானசம்பந்தமூர்த்தி நாயனார் புராணத்திலே காண்கின்றோம். எனவே மறைநாதம் என்கின்ற ஒலி, கானம், வீணை, ஓசை, முழக்கம், ஆர்ப்பு என்றெல்லாம் நிறைந்திருக்கின்றன. தேவ உலகத்தில் இருக்கின்ற தேவர்களெல்லாம் வணங்கிச் சூழ்கின்ற அதனால் அநேகமாகிய கிரீட வரிசைகளும் தூய கற்பகப் பூக்களால் கட்டப்பட்டு பொன் இழைகள் கூடிய பூ மாலைகளும் முனிவர்கள் எல்லோரும் கும்பிட்டு நிற்கும் வரிசையும் அத்திருக்கயிலாய மலை எங்கும் நிறைந்திருக்கின்றன. அங்கே அநேக கோடி கோடியாக இருக்கின்ற சிறு குரல் வடிவாய் இருக்கின்ற சிவபூத கணங்கள் பாடிக்கொண்டும் ஆடிக்கொண்டும் இருக்கின்ற திருமலை அந்த மகா கைலாச மலை. இந்த குரல் வடிவாய் இருக்கின்ற சிவபூத கணங்கள் தங்களுக்கு வேண்டுமென்றால் தேவர் பதங்களுக்கு சென்று ஆளும், அவசியம் வேண்டுமென்றால் இந்த உலகத்திற்கு காரணமாக இருக்கின்ற ஐம்பெரும் பூதங்களையும் தாங்கள் எண்ணியபடி நிலைநாட்ட வல்லவனாக இருக்கின்ற கோடி கோடி குரல் வடிவாயிருக்கின்ற சிவபூத கணங்கள் அங்கே எப்போதும் ஆடிக்கொண்டும் பாடிக்கொண்டும் இருக்கின்றன. இவை சிவகணங்களாகிய பூதங்கள். இவற்றின் எண்ணிக்கையும் உருவமும் வடிவமும் அளவும் வலிமையும் ஆனந்தமும் கோடி கோடியாக இருக்கக்கூடியவைகள். எம்பிரான் அப்பர் சுவாமிகளுக்கு திருத்தோளிலே ரிஷபமும் சூலமும் பொறித்தது இப்பூத கணங்கள்தான். திரு ஞானசம்பந்தமூர்த்தி நாயனாருக்கு 1000 பொன் அடங்கிய உலவாக்கிழி தந்ததும் எம்பெருமானின் திரு அருளாணையின் வண்ணம் இந்த பூதங்களே ஆகும். ஆளும் பூதங்கள் பாட நின்றாடும் அங்கணந்தனை என்பது தேவார திருவாக்கு. சிவபெருமான் பூதநாயகன். எனவே அவரது கணங்களாகிய பூதங்கள் அந்த மகா கைலாசத்தை சுற்றியிருந்து ஆனந்தித்து இருக்கின்றன. பார்வை அளவிலே குரல் சிறுபூதங்கள் என்று கூறப்பட்டாலும் ஆணை வலிமையிலே பெரியன. ஐம்பூதச் சேர்க்கையால் ஆகிய இவ்வுலகத்தையும் தேவர் பதங்களாகிய பிரம்மலோகம் விஷ்ணுலோகம் முதலியவற்றையும் நாட்டும் வல்லமை உடையன. பெரிய புராணத்திலே போற்றப்பட்டிருக்கின்ற அடியார்களும் நாயன்மார்களும் சிவபெருமானது அருள் வழி நின்று இந்த திருக்கயிலையிலே கணங்களாகவும் கணநாயகர்களாகவும் இருக்கின்றார்கள் என்று நாம் பார்க்கின்றோம். எண்ணற்ற பிரம்ம விஷ்ணுக்கள் இந்திரர்கள் எல்லாம் தங்களது வாகனங்களை வெளியே நிறுத்திவிட்டு எம் நந்தியம் பெருமானின் திருக்கடைக்கண் நோக்கத்திற்கு காத்திருக்கின்றனர். திருக்கயிலையின் உள்ளே எம்பெருமானின் தரிசனத்தை பெறுவதற்காக. அப்படி பிரம்ம விஷ்ணுக்கள் இந்திரர்கள் முதலியவர்களெல்லாம் மற்றும் எண்ணில்லாத முனிவர்களெல்லாம் வரம் பெறும் ஆசையுடன் நெருங்கி கூடி தடைப்பட்டு வெளியே காத்திருக்க சிவபெருமானின் அடியவர்களும் சிவபூதங்களும் வேதாளங்களும் முதலிய கணநாதர்கள் எம்பெருமானை நேரே தரிசித்து துதிக்கும்படி அம்பலத்தே நித்தமாகிய திருக்கூத்து ஆடும் நாதனும் முதல் கடவுளுமாகிய சிவபெருமான் திருக்கோயிலின் அதிகாரியாக நந்தியம்பெருமான் அங்கே வீற்றிருப்பார். அத்தகைய அதிகார நந்தியம்பெருமான் அபரபரமேஸ்வரர் என்று போற்றப்படக்கூடிய அந்த நந்தியம்பெருமானின் ஆணைக்கு உட்பட்டு நின்று அவரது உத்தரவையும் சிவபெருமானது சேவைக்குரிய காலத்தையும் எதிர்பார்த்தவர்களாய் காத்து கொண்டு நெருங்கி கூடியிருக்கும் முதல் திருவாயில். அந்த திருவாயில் என்பது பற்பல சமயங்களில் தங்கள் தங்கள் கர்ம அனுபவம் தீரும் வரை வெகு காலம் தேவர்கள் அங்கே காத்து கொண்டிருக்கின்றார்கள் என்று கந்தபுராணத்திலே நாம் பார்த்தோம். கோயில் அதிகாரம் பெற்றவராகிய நந்தியம் பெருமான் சிவகணங்களுக்கு முதல்வராய் கோயில் அதிகாரியாய் சிவபெருமானாகிய சர்வாதி குருவினிடத்து சிவாகமம் முதலிய எல்லா சாஸ்திரங்களையும் கேட்ட முதல் சிஷ்யராக இருக்கின்ற அந்த நந்தியம் பெருமான் தாம் கேட்ட உண்மை பொருளை உலகிற்கு உபகரிக்க திருக்கயிலாய பரம்பரை ஆச்சாரியர்களுக்கு முதல் ஆச்சாரியராக விளங்குகின்ற அந்த நந்தியம் பெருமான் அவர் எம்பெருமானைப் போலவே திருநெற்றிக்கண், நான்கு திருத்தோள்கள், திருநீலகண்டம், திரு ஜடாமுடி என்று சாரூபம் பெற்றவராய் கையிலே உடைவாளும் பிரம்பும் தாங்கியவராய் திருக்கோயில் அதிகாரத்துடன் நிற்கும் முதல் அடியார். அவர் காவல் காக்கின்ற வாசல் திருக்கயிலாயத்திலே இருக்கின்ற முதல் வாசல். நெற்றித் திருக்கண்ணும் நான்கு திருத்தோள்களும் திருநீறு பூசிய திருமேனியும் உடையவர்களாய் சிவபெருமானது அடியவர்களாகி எம்பெருமானது திருவருளை பெறுபவர்களாய் இருக்கின்ற அடியார்களுக்கெல்லாம் தலைவராகிய திருப்பணிவிடையும் தம் மலர் போன்ற திருக்கரத்திலே உடைவாள் பிரம்பு இவைகளையும் கற்றையாக கட்டிய நீண்ட சடையினை உடைய சிவபெருமானது திருவருளினாலே பெற்றவராகிய அந்த நந்தியம் பெருமான் காவல் காக்கின்ற பெருமையை உடையது அந்த மலை. அப்படி எண்ணற்ற முக்தான்மாக்கள் சாலோக சாமீப சாரூப சாயுஜ்ய முக்தி பெற்ற முக்தான்மாக்கள் இறைவனை என்றென்றும் போற்றி துதித்திருக்க கூடிய ஸ்தானம் அது மகா கைலாசம். அந்த திருக்கைலாய திரு நீண்ட மலையானது சிவபெருமான் என்றும் எழுந்தருளியிருக்கக்கூடிய ஸ்தானம். எம்பெருமான் தமது இடது திருக்கரத்தில் மானும் வலது திருக்கரத்திலே மழுவும் உடையவராய் கங்கை சூழ்ந்த கரை போல கட்டிய ஜடை மகுடத்திலே ஒளிவீசும் இளம்பிறையாகிய மூன்றாம் பிறை சந்திரனையும் நரிய கொன்றைப்பூ மாலையையும் உடைய ஐயராக இருக்கின்ற சிவபெருமான் விரும்பி எழுந்தருளியிருக்கின்ற தன்மை உடையது. அத்தகைய அளவிட முடியாத பெருமையை உடையது. அப்படிப்பட்ட இந்த திருக்கைலாயத்தை திருக்கைலாய ஞான உலாவிலே எம்பிரான் சேரமான் பெருமாள் நாயனார் சீரார் சிவலோகம் என்று வர்ணிக்கின்றார், என்று போற்றுகின்றார். சிவபெருமானை என்றும் நீங்காது சேர்ந்திருக்கும் அன்புடையது. எனவே அந்த பதி சிவலோகம் என்று பெயர் பெற்றது. தோற்றக்கேடுகள் இல்லாத சிவபெருமான் ஒருவரே சிறப்பும் நிறைவுடைமையும் உடையவர். எனவே சீரார் சிவம், அந்த சீரார் சிவத்தை சார்ந்திருக்கும் பதி சீரார் சிவலோகம் ஆகின்ற திருக்கயிலாயம். எனவே சீரார் சிவத்தினுடைய லோகம் சீரார் சிவலோகம் என்று அப்பரனைச் சேர்ந்திருக்கும் பதி அந்த அமலன் திருநாமத்திலும் கூட தன்னால் பிரிய முடியாது என்றபடி பேரன்பால் சிவலோகம் என்றே பெயர் தாங்கியது. சிவலோகம் நாடாக, சிவபுரம் நகரமாக, சிவநகர் நாப்பண் அருள் கொழிக்கும் எழுச்சியுற்ற அழகுடையது, நிறைவு உடையது, அருளுடையது என்று திருக்கைலாய ஞான உலாவிலே எம்பிரான் சேரமான் பெருமாள் நாயனார் அருளுகின்றார். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.